வணக்கம், நான் உங்கள் veandappatta virodhi சேனல்லேருந்து எம்பிஆர். அதாவது ஒரு சின்ன தகவலோடு வந்திருக்கேங்க. நாம் தீபாவளிக்கு எப்படியும் எல்லாரும் போய் குடும்பத்தோட துணி எடுக்கத்தான் போகிறோம். அப்படி துணி எடுக்கும் பொழுது நீங்கள் எவ்வளவுக்கு துணி எடுத்தாலும் சரி, எந்த துணியானா இருக்கலாம், ஆண்கள் துணி, பெண்கள் துணி, குழந்தைங்க துணி, எவ்வளவு துணி எடுத்தாலும் சரி. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு 6000 ரூபாய்க்கு நீங்கள் துணி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை 3 பில்லாக பிரித்து போட்டுக்குங்க. 8000 ரூபாய்க்கு பில் துணி எடுத்தீங்கன்னா 4 பில்லாக பிரித்து போட்டுக்குங்க. அதாவது 6000 ரூபாய்க்கு எடுக்கிறோம் அப்படின்னா 2000 2000 2000 அப்படின்னு சொல்லிட்டு 3ஆக பிரித்து போட்டுக்குங்க. என்னடா ஒரு குடும்பத்தில் போயிட்டு 3 பில்லாக பிரித்து போட சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். அதில் ஒரு சூட்சம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, 2000 ரூபா வரைக்கும் தாங்க 5% gst. அதுவே 2500, 2000க்கு மேலே, 2500க்கு மேலே போகும் பொழுது உங்களுக்கு 18% gst. இப்போ 6000 ரூபா பில்லை 2000 2000 2000 நீங்கள் 3ஆக பிரித்து போடும்போது உங்களுக்கு பில்லுக்கு 100 ரூபா வீதம் 300 ரூபா தாங்க gst வரும். அது நீங்கள் ஒட்டுக்க 6000 ரூபாய்க்கு போடும் பொழுது 1080 ரூபா சேர்த்து உங்களுக்கு 7080 ரூபா பில் வரும். இப்போது உங்களுக்கு பிரித்து போடுறதுனால 780 ரூபா மீதி. அப்போ நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை இப்படி நாம் ஐடியா பண்ணி தாங்க நம்ம சேமிப்பு பண்ணிக்கணும். ஜிஎஸ்டியை குறைங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கிறத விட நாம் ஸ்மார்ட்டாக ஒரு பிளான் பண்ணி குறைச்சிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களும் பயன்பெறணும்ல, அதனால் வீடியோவை கண்டிப்பாக share பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் கொடுங்க. கமெண்ட்டில் வந்து என்னோடய பேச்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறது, தகவல் பயனுள்ளதாக இருந்ததா அப்படிங்கிறதையும் கொடுத்தீங்கன்னா இன்னும் என்னோடய திறமையை வளர்த்துக்கிறதுக்கு அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.